சொத்து குவிப்பு வழக்கில் பொன்முடிக்கு எதிரான உயர்நீதிமன்ற தீர்ப்பை நிறுத்தி வைத்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. பொன்முடியை குற்றவாளி என அறிவிக்கப்பட்டதையும் 3 ஆண்டு கால சிறை தண்டனையும் நிறுத்தி வைத்திருக்கிறது உச்சநீதிமன்றத்தின் இந்த உத்தரவு. சொத்து குவிப்பு வழக்கில் 3 ஆண்டு சிறை தண்டனை எதிர்த்த பொன்முடியின் மேல்முறையீட்டு மனு மீது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சொத்து குவிப்பு வழக்கில் 3 ஆண்டு சிறை தண்டனையை எதிர்த்த பொன்முடியின் மேல்முறையீட்டு மனு மீது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. உயர்நீதிமன்ற தீர்ப்பு நிறுத்தி வைக்கப்பட்டதன் மூலமாக மீண்டும் எம்எல்ஏ ஆகிறார் பொன்முடி. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சொத்து குவிப்பு வழக்கில் பொன்முடிக்கு எதிரான உயர்நீதிமன்ற தீர்ப்பை உச்சநீதிமன்றம் நிறுத்தி வைத்திருக்கிறது. பொன்முடியை குற்றவாளி என அறிவித்து 3 ஆண்டு கால சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இந்த உயர்நீதிமன்ற தீர்ப்பு தற்பொழுது உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பின் காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இது பற்றி மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நம்முடைய முதன்மை செய்தி ஆசிரியர் திரு குணசேகரன் அவர்கள் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சார், விவரங்கள்.
பொன்முடி அவர்களுக்கு எதிராக தொடரப்பட்ட அந்த வழக்குல வந்து அவருக்கு சிறை தண்டனை வழங்கி உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்தது. அந்த தீர்ப்புல இன்னைக்கு அதை எதிர்த்து அவர் வந்து மேல்முறையீடு செய்திருந்தார். அவர் சார்பில் மூத்த வழக்கறிஞர் அபிஷேக் மனு சிங்வி வாதாடி இருந்தார். அதுல வந்து இரண்டும் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. அது ஒரு தீர்ப்புல வந்து இரண்டு பகுதிகள் உண்டு. ஒன்று கன்விக்ஷன், அது ஒருவர் குற்றவாளி என்று நீதிமன்றம் அளிக்கக்கூடிய தீர்ப்பு ஒன்று. இன்னொரு பகுதி அந்த குற்றவாளி என்று அறிவித்த பிறகு அதற்கான தண்டனை காலம், அது 2 ஆண்டுகளா 3 ஆண்டுகளா என்பது, அது சென்டென்ஸ் என்று அழைக்கப்படும். இந்த வழக்குல குற்றவாளி என்று சொல்லக்கூடிய கன்விக்டட் என்ற தீர்ப்பும் கன்விக்ஷனும், அதே போல சிறை தண்டனை சென்டென்ஸ், இத்தனை ஆண்டு காலம் சிறை அப்படின்னு சொல்ற சிறை தண்டனை என்ற இரண்டும் இடைக்காலமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இப்ப இதை வந்து எப்படி பார்க்கணும்னா, அவர் சிறை செல்வதிலிருந்து ஏற்கனவே அவருக்கு இடைக்காலமாக ஒரு நிவாரணம் முன்பே வழங்கப்பட்டிருந்தது. ஒரு மாத காலத்துக்குள்ள அவர் போகணும் அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி உச்சநீதிமன்றத்தை அணுகி அவர் வந்து நிவாரணம் பெற்றுக்கொள்ளலாம் சரணடைவதிலிருந்து அப்படின்னு அவர் தீர்ப்புல சொல்லியிருந்தார். ஓப்பன் கோர்ட்ல ஒன்று சொல்லியிருந்தார், பிறகு தீர்ப்புல வேறொன்றாக இருந்தது. அதன் அடிப்படையில் அவர் உச்சநீதிமன்றத்தை அணுகி சிறைக்கு செல்வதிலிருந்து ஏற்கனவே விலக்கு பெற்றிருந்தார். இப்ப அவர் கிடைத்திருப்பது என்பது ஒரு முக்கியமான ஒரு ரிலீஃப். சிறை தண்டனையும் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது, குற்றவாளி என்ற தீர்ப்பும் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. குற்றவாளி என்ற தீர்ப்பு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறதுனால திருக்கோவிலூர் சட்டமன்ற உறுப்பினர் பதவி, அவர் ஏற்கனவே வகித்து வந்த பதவி என்பது இந்த தீர்ப்பின் காரணமாக அவருடைய பதவி பறிபோனது. அவருடைய பதவி பறிபோனதாக உயர்நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் தமிழ்நாடு சட்டமன்ற செயலகம் சபாநாயகருடைய அறிக்கையின் பேர்ல அவர் பதவி இழந்ததாக அறிவித்து அந்த இடம் காலி. என்னன்னா இது வந்து ஆட்டோமேட்டிக் டிஸ்குவாலிபிகேஷன். என்றைக்கு வந்து ஒரு கிரிமினல் வழக்குல 2 ஆண்டு காலத்துக்கு தீர்ப்பு தண்டனைன்னு ஒரு நீதிமன்றம் தீர்ப்பளிக்குதோ, அது விசாரணை நீதிமன்றமா உயர் நீதிமன்றமா உச்ச நீதிமன்றமான்றது இல்லை. எந்த நீதிமன்றம் ஒரு மக்கள் பிரதிநிதியை 2 ஆண்டு காலம் அவருக்கு தண்டனை அப்படின்னு அறிவித்தா அடுத்த நொடியே அது வந்து ஆட்டோமேட்டிக் டிஸ்குவாலிபிகேஷன். அது ஜெயலலிதா அவர்கள் வழக்கிலே அப்படித்தானது. ஏன்னா அவங்க எம்எல்ஏ ராஜினாமா கடிதம்லாம் தர தேவையில்லை. அப்படி அவருடைய பதவி என்பது பறி போனது. பறி போனதாக திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதி வந்து காலி இடம் என்று அறிவித்து தேர்தல் ஆணையத்துக்கும் கடிதம் எழுதியிருந்தாங்க. வரக்கூடிய மக்களவை தேர்தலோட சேர்த்து அந்த தொகுதிக்கும் இடைத்தேர்தல் நடப்பதற்கான வாய்ப்பு இருந்தது. உச்சநீதிமன்றத்துல இன்று திரு பொன்முடி அவர்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய நிவாரணம் என்பது ஒரு முக்கியமான ஒன்று. அந்த இடைத்தேர்தல் நடைபெறாது. இப்போ ராகுல் காந்தி அவர்கள் அவதூறாக பேசியதாக குஜராத் நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பின் அடிப்படையில் அவருடைய வயநாடு எம்பி பதவி போய் அவர் வந்து அவருடைய அரசு பங்களாவை இல்லத்தை காலி செய்யக்கூடிய நிலைமை ஏற்பட்டுச்சு. இப்போ அதே மாதிரியான ஒரு வழக்கு தான் இதுவும். இதுல தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. குற்றவாளி என்ற தீர்ப்பும் சிறை தண்டனையும் சென்டென்ஸ் அண்ட் கன்விக்ஷன் இரண்டும் நிறுத்தப்பட்டிருக்கிறதுனால அந்த தீர்ப்பு நகலை பெற்று அவர் சபாநாயகர் அவர்களை வந்து தலைமை சட்டமன்றத்தினுடைய செயலகத்தை திரு பொன்முடி அணுகலாம். அப்படி அணுகிற பட்சத்துல கன்விக்ஷன் ஸ்டேட் அப்படின்னா அவருடைய பதவி என்பது மீண்டும் ரெஸ்டோர் ஆயிடும். அதற்கு சபாநாயகர் அதற்கான சட்டமன்ற செயலகம் அதற்கான அறிவிப்பை வெளியிடணும். உச்சநீதிமன்ற தீர்ப்பினுடைய இந்த தேதியிட்ட இந்த தீர்ப்பின் அடிப்படையில் அவருடைய குற்றவாளி என்று அவருக்கு வழங்கப்பட்ட தீர்ப்பும் சிறை தண்டனையும் தீர்ப்பும் நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதன் அடிப்படையாக கொண்டு அவர் பதவி பறிப்பு ஏற்கனவே எடுக்கப்பட்ட பதவி பறிப்பு நடவடிக்கை செல்லாததாகிறது, கைவிடப்படுது. அவர் மீண்டும் எம்எல்ஏவாக தொடர்கிறார் என்று ஒரு அறிவிக்கையை சட்டமன்ற செயலகம் வெளியிடணும். இந்த தீர்ப்பை பொறுத்தவரையிலும் திரு பொன்முடிக்கு அரசியல் ரீதியாக ஒரு முக்கியமான ஒரு ரிலீஃப். அதே போல திமுகவுக்கு தொடர்ந்து சுமோட்டோ வழக்கு என்ற பெயரில் பல ஆண்டுகளுக்கு முன்னால் தொடரப்பட்ட 10 ஆண்டுக்கு முன்னாடி தொடரப்பட்ட வழக்குகள் எல்லாம் கீழ் நீதிமன்றங்கள் விடுதலை செய்தால் அதை உயர்நீதிமன்றமே தாமாக முன்வந்து எந்த அப்பீலும் இல்லாமல் எந்த முறையீடும் இல்லாமல் உயர்நீதிமன்றமே தலையிட்டு அந்த தீர்ப்புகளை எல்லாம் செல்லாது, மீண்டும் விசாரிக்கணும், மீண்டும் அந்த தீர்ப்பில் ரீவிசிட் செய்கிறோம் என்று சொல்லக்கூடிய ஒரு போக்கு தமிழ்நாட்டு உயர்நீதிமன்றத்தில் அண்மை காலமாக இருந்து வரக்கூடிய சூழல்ல திமுக பதவி வகிக்கக்கூடிய அமைச்சர்களுக்கு அது ஒரு பின்னடைவாக இருந்து வந்தது. அரசியல் ரீதியாக பொன்முடி அவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த பொலிட்டிக்கல் இந்த ரிலீஃப்ன்றது திமுக என்கிற ஒரு அரசியல் கட்சிக்கும் ஒரு முக்கியமான ஒரு ரிலீஃப் என்றுதான் பார்க்க வேண்டும். ஏன்னா பொதுவாக ஊழல் வழக்குகள்ல ஜெயலலிதா போன்றவர்கள் தண்டிக்கப்பட்டிருந்தாலும் திமுக சட்டமன்ற உறுப்பினர்களோ நாடாளுமன்ற உறுப்பினர்களோ இதற்கு முன்பு தண்டனை பெற்றதில்லை. அந்த அடிப்படையில பொன்முடி தண்டனை பெற்றது என்பது, ஏன்னா கீழ் நீதிமன்றத்துல அவரை வந்து சொத்து குவிப்பு வழக்குல அவரை வந்து விடுதலை செய்து விட்டார்கள். விடுதலை செய்த ஒன்றின் மீது தொடரப்பட்ட வழக்குல லஞ்ச ஒழிப்புத்துறை ஒரு அதிகாரி வந்து அது மேல்முறையீடு செய்வதற்கு உகந்ததில்லை அப்படின்னு எழுதினதாகவும், அதற்கு பிறகு அது மேல்முறையீட்டுக்கு உகந்தது என்று மேல்முறையீடு செய்யப்பட்டு பல ஆண்டு காலம் அந்த வழக்கு நடந்து கடைசியா அவருக்கு வந்து தண்டனை என்பது பெற்றது, அறிவிக்கப்பட்டது. இந்த சூழல்ல அவர் பதவி இழந்தார். அதிலிருந்து அவர் கிடைக்கக்கூடியது இது ஒரு முக்கியமான ஒரு ரிலீஃப், ஒரு நிவாரணம் அப்படின்னு தான் பார்க்கிறோம்.
சார், நீங்கள் குறிப்பிட்டது போலவே திமுக அமைச்சர்கள் குறிவைக்கப்பட்டு அவர்கள் மீது சுமோட்டோ வழக்குகள் தொடரப்பட்டது. இப்போ இந்த உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பு எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பா நீங்க பாக்குறீங்க?
இந்த தீர்ப்பு எந்த வகையிலும் சுமோட்டோ வழக்குகளை கட்டுப்படுத்தாது. சுமோட்டோ வந்து அந்த நீதிபதி ஒருவர் கீழ் நீதிமன்றம் தவறு செய்திருக்கிறது அப்படின்னு அவராக கருதி அந்த கோப்புகளை எல்லாம் பெற்று அந்த வழக்குகளை நடத்துறார். ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு புகார் கூட என்னன்னா, தலைமை நீதிபதியினுடைய அனுமதியே இல்லாமல் என்ற ஒரு சுமோட்டோ கேஸ் எடுக்கணும் அப்படின்னா தலைமை நீதிபதியினுடைய அனுமதியை பெற வேண்டும். அப்படி தலைமை நீதிபதியுடைய அனுமதியை பெறாமல் ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணாம கூட வேகம் காட்டப்பட்டது அப்படின்ற குற்றச்சாட்டு எழுந்தது. இந்த உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த ஸ்டேன்றது ஒரு ரொட்டீன் ஸ்டே அப்படின்னு தான் பார்க்கணும். பல வழக்குகள்ல கொடுக்குறாங்க. பொதுவா சென்டென்ஸை ஸ்டே பண்ணுவாங்க. அப்பீல்ல போய் பார்த்துக்குங்க, நீங்க குற்றவாளியா நிரபராதியான்றது அப்பீல் கோர்ட் முடிவு செய்யட்டும், அதற்கு அடுத்த நீதிமன்றம் முடிவு செய்யட்டும்னு சொல்லி சிறைக்கு செல்வதிலிருந்து மட்டும்தான் நார்மலாக இயல்பான தருணங்கள்ல அந்த நிவாரணத்தை வழங்குவாங்க. இது வந்து ஒரு மக்கள் பிரதிநிதி அவர் நாளைக்கு என்ன ஒரு இதுல வந்து நீதிமன்றம் எதை கருத்தில் கொள்ளணும் அப்படின்னா, நாளை ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஒருவர் இன்றைக்கு அவருக்கு வந்து ஸ்டே கொடுக்காம போயிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த சென்டென்ஸை நிறுத்தாம போயிட்டாங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா, திருக்கோவிலூர்ல ஒரு தேர்தலை நடத்தணும். திருக்கோவில்ல தேர்தல் நடத்தி ஒரு எம்எல்ஏ வந்துட்ட பிறகு ஒரு 6 மாசத்துலேயே அவருக்கு வந்து பொன்முடி உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு அவர் வந்து குற்றமற்றவர், அவருக்கு வந்து அவர் மீதான குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படலைன்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பளிக்குமேயானால் அவர் வந்து மிகப்பெரிய இழப்புக்கு ஆளாவார். அவருக்கு மீண்டும் அந்த பதவி வந்து ஏற்கனவே சட்டமன்ற ஒரு இடைத்தேர்தல் நடந்த எம்எல்ஏவா இன்னொருத்தர் வந்துட்ட பிறகு இவருக்கு என்ன பரிகாரத்தை வழங்கும், ஏன்னா ஒரு ஈடு செய்ய முடியாத இழப்பு எனக்கு வந்துடும் அப்படின்ற அடிப்படையில தான் அதை இந்த வழக்குன்றது அணுகப்படும் இது மாதிரியான வழக்குகள்ல. ஸோ அதை கருத்தில் கொண்டு அவருக்கு இந்த கன்விக்ஷன்றது ஸ்டே செய்யப்பட்டிருக்கலாம்.
இந்த கன்விக்ஷன்றது அவரை பொறுத்தவரையிலும் ஒரு இப்போதைக்கு வந்து ஒரு டெம்பரரி ரிலீஃப். அவர் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நடத்தி அந்த வழக்குல தன் மீதான குற்றம் நிரூபிக்கப்படல, தான் நிரபராதின்னு அவர் விடுதலையை பெற்றால்தான் அது வந்து முழுமையான ஒரு ரிலீஃபா அது போகும். இது எப்படி இருந்தாலும் இந்த சுமோட்டோ வழக்குகள்ல எந்த தாக்கத்தையும் செலுத்தாது. சுமோட்டோ வழக்குகள் ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ஒவ்வொரு கேஸும் அதனுடைய மெரிட்டின் அடிப்படையில முடிவாகும் அப்படின்னு தான் பார்க்கணும்.
விவரங்களுக்கு நன்றி சார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.